இன்றைக்கி நம்ம நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கம கமன்னு மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த மீன் குழம்பு நல்லா பக்குவமாக மீன்கள்லாம் உடையாமல் ஒரு மசாலா அரைச்சி எப்படி சூப்பராக செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துருவோம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இன்றைக்கி செய்ய போகிற மீன் குழம்புக்கு நான் வந்து வஜ்ர மீன் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கிலோவுக்கு கொஞ்சம் கூட வாங்கி வச்சுருக்கிறேன். இந்த மீனில் தான் செய்யணும்னு இல்லைங்க, உங்கள்கிட்ட எந்த மீன் இருக்குதோ இதே மீன் குழம்பை செய்யலாம். எந்த மீன் நீங்கள் வாங்கினாலும் நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் அரை டீஸ்பூன் உப்பும் போட்டு பரட்டி கொஞ்ச நேரம் வச்சுருங்க. அதுக்கப்புறமா கழுவி குழம்புல போட்டிங்கன்னா கவுச்ச வாடை இருக்காது. இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்காக மசாலா விழுது அரைச்சிக்கலாம். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கிற சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தை நறுக்கி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். கூடவே இந்த குழம்பு காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் நான் வந்து ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் அளவை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ எந்த டேபிள் ஸ்பூனால் மிளகாய்த்தூள் அளந்தீங்களோ அதே டேபிள் ஸ்பூனில் தனியாக அரைச்ச மல்லிப்பொடி சேர்த்துக்க போகிறேன். நல்லா நிறக்க ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன், தலை தட்டினா ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் அதிகமாக போடுறப்ப தான் குழம்பு உங்களுக்கு நல்லா கெட்டிப்பட்டு நிறையா கிடைக்கும் குழ குழன்னு. அடுத்ததாக இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு வாசனை பிடிக்கலன்னு நீங்கள் தாராளமாக இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இதுலேயே கருப்பு மிளகு, அதாவது அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும், ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ இதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வந்து அம்மியில் அரைச்ச மாதிரி சாந்து மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சிக்கோங்க. அம்மிக்கல் இருந்தால் அம்மிக்கல்ல அரைச்சி இந்த குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இந்த மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த குழம்புக்கு தேவையான சாமான்கள் எல்லாத்தையுமே கூட்டி வச்சிடலாம். இதுக்கு நான் ஒரு ரெண்டு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை மீடியம் சைஸில் ரெண்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கிறேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா கல் உப்பு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. உங்கள்கிட்ட வந்து டேபிள் சால்ட் இருக்குன்னா அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். இப்போ இதை தக்காளியை நல்லா கையாலேயே மசிச்சு விடுங்க. மிக்சியில் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி மசிச்சு விடுறப்ப உங்களுக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மசிச்சு விட்டால் போதும். இப்போ இதுலேயே நம்ம அரைச்ச அந்த விழுது இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. கூடவே மிக்சி ஜார்லேயும் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அந்த மசாலா எல்லாத்தையுமே அலம்பிட்டு சேர்த்துக்கோங்க.
அடுத்ததாக இந்த குழம்புக்கு புளி கரைச்சி சேர்த்துக்க போகிறோம். புளியை ஏற்கனவே சுடுதண்ணியில் ஊற வச்சுருந்தேன், அதை வந்து கரைச்சி ஊற்றிருக்கிறாங்க. புளியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். புளியோட புளிப்புக்கு ஏற்ற மாதிரி புளி அளவு கொஞ்சம் கூட குறைச்சி தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. புளியை ஒரு ரெண்டு தடவை நல்லா கரைச்சிங்கன்னா அதில் இருக்கிற அந்த எல்லா சாந்துமே இறங்கிரும். இந்த சக்கையை இப்போ கீழே ஊற்றிடலாம். மொத்தமாக தண்ணி அளவு ஆறுலேருந்து எட்டு கப்பு தேவைப்படும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மசாலா தக்காளி எல்லாம் ஒன்று சேர கரண்டியால் கலந்து விடுங்க. கையில் கலந்திங்கன்னா கை வந்து எரிய ஆரம்பிச்சிடும். இப்போ குழம்புக்கு தேவையான எல்லாமே கரைச்சி ரெடியாக இருக்குது. இப்போ குழம்ப வந்து தாளித்து ஒன்று கூட்டி வச்சிடலாம். இப்போ குழம்பு செய்கிறதுக்காக ஒரு சட்டி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ இதில் தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு தாளிப்பு வடகமும் கொஞ்சமாக வெந்தயமும் சேர்த்துருக்குறேன். சில பேர் அதை வெங்காய வடகம்னு சொல்லுவீங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட அது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கால் டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கொஞ்சமாக சீரகம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. இந்த கறி வடகத்தில் இருக்கிற அந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து செவந்து வரணும். நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சு செவந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வெங்காயம் சேர்க்கணும். வெங்காயம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மொத்தமாக இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வெங்காயம் தேவைப்படும். ஏற்கனவே கொஞ்சம் வந்து நம்ம அரைக்க எடுத்துட்டோம். மிச்சத்தை இதை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், அடுத்ததாக ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல்லு பூண்டு நல்லா நீளமாக இந்த மாதிரி நைஸாக நறுக்கிட்டு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக செவந்து வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஓரளவு நல்லா செவந்து வதங்கி இருக்குது. இப்போ இந்த சமயத்தில் இஞ்சி பூண்டு விழுது ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சில பேர் வந்து இஞ்சி பூண்டு விழுது போட மாட்டீங்க. இந்த மாதிரி நம்ம கடல் மீன் வாங்குறப்ப அந்த கவுச்ச வாடை இல்லாமல் இருக்கிறதுக்காக இஞ்சி பூண்டு சேர்த்துருக்குறேன். இந்த வாசனை பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இப்போ அதோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கி வெங்காயமும் செவந்து வந்ததுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம கரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா குழம்புக்கு தேவையான அந்த கரைசலை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கரைசல் எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து விட்ட பிறகு இதை கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இதில் உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே சரியாக இருக்குதா அப்படின்ட்டு. எனக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் தனி மிளகாய்த்தூள் திரும்பவும் ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக இந்த குழம்புல பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் சேர்த்துக்க போகிறேன். ஒரு முக்கால் கப்பு தேங்காய் பால் நல்லா திக்காகவே சேர்த்துருக்குறேங்க. இது முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான். இது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இதை தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. பட் தேங்காய் பால் போட்டால் குழம்பு கெட்டுடுமான்னு கேட்பீங்க. கட்டாயமாக கெடாதுங்க, ரொம்ப நல்லா சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணது இல்லை அப்படின்னா கட்டாயமாக செஞ்சு பாருங்கள்.
இப்போ அடுத்ததாக இந்த குழம்பை கொதிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி இதில் பச்சை மிளகாய் கட்டாயமாக சேர்த்துக்கோங்க. அந்த ஃப்ளேவர் இந்த குழம்புல நல்லாயிருக்கும். ஒரு மூணு பச்சை மிளகாய் சின்னதாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் பெருசாக இருக்கிறதுனால ஒரு மிளகாய் சேர்த்துருக்குறேன். இப்போ நல்லா இந்த குழம்பு கொதிச்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு ஒரு பத்து நிமிஷமாக கொதிக்க வச்சுருந்தாங்க. இந்த புளியோட பச்சை வாசனை மசாலாலாம் நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிய இந்த அளவுக்கு திக்காக வந்துருச்சு. மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் அந்த பச்சை வாசனைலாம் போய் கன்சிஸ்டன்சியும் இந்த அளவுக்கு இருக்கும். இப்போ இந்த சமயத்தில் அடுப்பு தீயை சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து கழுவி வச்சிருக்கிற மீன் துண்டுகளை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ மீன் துண்டுகள் எல்லாம் குழம்புல மூழ்கி இருக்கிற மாதிரி நல்லா அழுத்தி விடுங்க. அப்படி இல்லைன்னா அந்த பாத்திரத்தை லைட்டாக உலுக்கி விட்டிங்கன்னா நல்லா வந்து மூழ்கிடும். இப்போ ஒரு மீடியம் ஃப்ளேமுக்கும் லோ ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சு மூடி வச்சு அடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக விடுங்க. மீன் வந்து சட்டுன்னு நமக்கு வெந்து வந்துடும். ரொம்பவும் அதிக நேரம் குக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உடஞ்சிரும் மீன். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஆறு நிமிஷம்தான் இந்த மீன் வேகிறதுக்கு. நீங்கள் முழு மீனாக இருந்தால் ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் எடுக்கும், அவ்வளோதான். கடைசியாக பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு நல்லா கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. குழம்பும் பார்த்தீங்கன்னா முதல்ல கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆற ஆற உங்களுக்கு கெட்டியாகவே இருக்கும். இப்போ ஒரே ஒரு மீன் எடுத்து காட்டுறேன் பாருங்களேன். நல்லா உடையாம நல்லா பக்குவமாக வெந்து வந்திருக்குது. மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை ஒரு மணி நேரம் கழித்து சர்வ் பண்ணுங்க. அப்போ ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உடனே சாப்பிட்றத விட. இந்த மீன் குழம்பை இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.